ஹாய் ஆல், இது வந்து தாமரைப்பூ சீடு வாங்கி தண்ணியில் போட்டு வச்சேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். மீஷோவில் தான் வாங்கினேன். ஒரு 10 சீடு கிட்டே இருந்தது. தண்ணியில் போட்டு அவங்க ஒரு கோகோ பீட் மாதிரி சின்ன பேக்கெட் கொடுத்தாங்க, அதையும் போட்டு தான் வச்சேன். ஒரு 1 வீக் வரைக்கும் ஒன்றும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு சின்ன க்ரோத் வந்திருந்தது சீடுலேருந்து. சீடு எப்படி போட்டேன்னா கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் தேய்ச்சிட்டு தான் போட்டேன். அப்புறம் செகண்ட் எடுத்து பார்த்தா இன்னொன்றுத்துலேயும் ஒரு க்ரோத் வந்தது. அவ்வளோதான். அந்த 2 க்ரோத் தான் இப்போ க்ரோ ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பானை சும்மா இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பானையில் மழை தண்ணி சேவ் பண்ணி வைக்கிறோம்ல, அதை எடுத்து போட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் கலந்து அதில் போட்டு வச்சேன் அந்த குட்டி குட்டியை. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. இது வந்து சேஞ்சிங் ரோஸ், ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அது வந்து அதுவும் வச்சு ஒரு 10 டேஸ் கிட்ட ஆச்சு. நல்லா இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி துளிர்லாம் வந்தாச்சு. பய பிள்ளைங்க வளர்ந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வந்தவுடனே வேறு பாட்டில் சேஞ்ச் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இது வந்து கொக்கோபீட், மண், மண்புழு உரம், இவ்வளோ தான். ஒரு சின்ன க்ரோ பேக்கில் போட்டு இவங்கெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சு செம்பருத்தி கட்டிங், அந்த கட்டிங்கை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கு. வச்ச மாதிரி தான் இருக்குதுன்ற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு சின்ன இலை கொஞ்சம் வந்திருக்க மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக. ஸோ இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ஆக மொத்தம் லோட்டஸு, செம்பருத்தி, சேஞ்சிங் ரோஸ் எல்லாருமே சூப்பராக வராங்க. பார்க்கலாம் அடுத்தது. இது ஒரு ஹைப்ரிட் செம்பருத்தி, ரெட், எல்லோவில் ரெட்டு, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த வெஜிடபிள்ஸ்க்கெலாம் பாலினேஷன் இன்னும் நிறைய பூ பட்டாம்பூச்சிலாம் வரணுன்னு தான் இந்த ஃப்ளவர் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், மஞ்சளில் எவனோ பூந்து ஆட்டையை போட்டு வச்சுருக்கான். எவன்னு கண்டுபிடிக்கணும். அவனுங்க நைட் டைமில் தான் வந்து நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு கடிப்பானுங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக கேட்ச் பண்ணிடணும் அவனுங்களை. இது இஞ்சி, இஞ்சி துளியோண்டு கட் பண்ணி வச்சேன், நல்லா வந்துருக்கு. இஞ்சி எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டுனா, அந்த இலையெல்லாம் நல்லா காஞ்சி போன உடனே கீழே இஞ்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹார்வெஸ்ட் பண்ணும்போது வீடியோ போடுறேன். நம்ம பயப்புல திராட்சையில் புது புது க்ரோத்தெல்லாம் வந்து அவங்க வந்து கொடியாக வரானுங்க. அதுக்கு ஒரு கயிறை கட்டி அவங்கள மேலே ஏற்றணும். எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல, பட் எல்லாத்தையும் செய்யணும். இந்த அம்மா வந்து ரோஜா செடி, அது என்னது டெய்லி ஒரு பூ பூப்பாங்களே அந்த பூச்செடி. அதில் என்னென்னா கீழே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கோதுமை இருந்ததுன்னு கொஞ்சம் தூவி விட்டுட்டேன். அவங்க பாட்டுக்கு தலை தலைன்னு வந்துட்டுருக்காங்க. இவங்க மஞ்சள் கனகாமரம், மஞ்சள் கனகாமரம்லாம் இப்போ கண்ணிலே தென்படுறதில்ல. பட் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஆளை வாங்கிட்டு வந்து நட்டு வச்சாச்சு. இனி வளர்றதை பார்க்க வேண்டியது தான்.